liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் SRS Ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நாடாளுமன்றத்தில் நேற்று அந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்தான பல்வேறு விவாதங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை உண்டாக்குச்சு. ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டை வைத்துக்கிட்டே இருந்தாங்க. ட்ரம்ப் 29 முறை சொன்னார், நீங்கள் என்ன பண்ணீங்க அதெல்லாம் கேட்டாங்க. அதற்கு மோடியும் பதிலளிச்சார், எந்த விதமான அரசியல் தலைவர்களும் சொல்லலை, பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டதுனால தான் போரை நிப்பாட்டணும்னு அவரும் நாடாளுமன்றத்தில் சொல்கிறாரு. இல்லை, ராகுல் காந்தி ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்திரா காந்தியினுடைய 50% தைரியம் உங்களுக்கு இருந்தால் ட்ரம்ப் ஒரு பொய்யர்னு நாடாளுமன்றத்தில் உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. இந்த நாடாளுமன்ற சூடான விவாதங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த சம்பவத்துக்கு முன்பாக 1971 காலகட்டங்கள்ல காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் ஆட்சியின் போது இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரதம மந்திரியாக இருக்கிறார். அந்த நேரத்துல பாகிஸ்தானுடன் மிகப்பெரிய போர் சூழல் ஏற்படுகிறது. அந்த நேரத்துல என்ன நடைபெற்றது, அந்த நேரத்துல இந்திரா காந்தி அவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்தார், எந்த காரணத்தினால ராகுல் காந்தி இந்திரா காந்தியுடைய 50% தெம்பு கூட திராணியும் இருந்திருந்தால் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் ட்ரம்பை கேள்வி கேட்டிருப்பாருன்னு சும்மா வாய்ச்சவடாலா பேசல, அதற்கு ஆதாரம் இருக்கிறது. அதாவது lieutenant general GeM Niazi, பாகிஸ்தானுடைய லெப்டினன்ட் ஜெனரல், நம்மளுடைய அன்றைய லெப்டினன்ட் ஜெனரல் அரோரா அவர்களிடம் 93,000 பாகிஸ்தான ராணுவ வீரர்களை சமர்ப்பித்து தன்னுடைய சேவை துப்பாக்கியை மண்டியிட்டு இந்திய ராணுவத்திடம் கையேந்தி விட்டு போன காலகட்டங்கள் அது. அப்படி ஒரு நிலைமையை இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்து நிலைநாட்டினார். அந்த நேரத்துல the seventh fleet of US சொல்லுவாங்க, 7வது கடற்படையை அமெரிக்கா கொண்டு வந்து பே ஆஃப் பெங்கால் அந்த சீசோட் சைடு வச்சுட்டாங்க. வச்சு நம்மளை அச்சுறுத்து விதமா இருந்தாங்க. அந்த நேரத்துல அன்றைக்கு இருந்த ஜெனரல் மாணிக் ஷா அவர்கள் கேட்கிறாரு, மேடம் இப்படி வந்து டிஜிஎம் ஆபீஸ்ன்னு சொல்றாங்க, மேடம் நம்மளுக்கு வந்து 7th பிளீட்ல இருந்து கொண்டு வந்து கடற்படைகளை இறக்கி வச்சிருக்கிறாங்க, நம்ம நாட்டை அழிப்பதற்காக சைனா அமெரிக்கா போன்ற எல்லா நாடுகளும் கைகோர்த்து விட்டன மேடம் அப்படின்னு சொல்லும் போது, ஜஸ்ட் do your work, உங்களுடைய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிவிட்டு நேரடியாக சோவியத் யூனியனிடம் செல்கிறார். ரஷ்யா தன்னுடைய விமான கப்பல் எல்லாம் தருகிறது. அந்த நேரத்துல அதை கையாண்டாங்க. கையாண்டது மட்டும் இல்லாம 93,000, உங்கள்ட்ட ஆதாரத்தை கூட காட்டினேன், 93,000 இங்க பாருங்க, இதுல போட்டோ இருக்கு பாருங்க. அவங்களுடைய லெப்டினன்ட் ஜெனரல் வந்து பாகிஸ்தானோட லெப்டினன்ட் ஜெனரல் நம்மளுடைய லெப்டினன்ட் ஜெனரல் அரோராவிடம் தனது சேவை துப்பாக்கியை வைத்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. அப்படி நடத்த வேண்டும் போரை. அந்த நேரத்துல பாகிஸ்தானை 2 துண்டாக்கி பங்களாதேஷிடம் ஒப்படைத்து விட்டார். அப்படி தைரியமாக கையாண்டவர் எங்களுடைய காங்கிரசுடைய முன்னாள் அமரர் இந்திரா காந்தி அவர்கள். அப்படி நாங்க ஒவ்வொரு நகர்வையுமே அன்றைக்கு இதே போல அமெரிக்க அதிபரிடத்துல அழுத்தம் வரப்பட்டது. இதை இன்னைக்கு இத்தனைக்கும் அமெரிக்க அதிபர் ஒன்னும் நம்மளுடைய போர் விமானங்களை கொண்டு வந்து பாகிஸ்தான் சைட்லாம் நிப்பாட்டல. அன்றைக்கு நேரடியா 7வது கடற்படையே வந்துருச்சு.
அப்படி சைனா ஒரு பக்கம் நம்மளை தாக்குறதாக இருக்கு, ரஷ்யா மூலியமா என்னது ஸ்ரீலங்கா மூலியமாக ஸ்ரீலங்காவுடைய எல்லையில வச்சு நம்மளை தாக்குறதாக இருக்காங்க. நாலாபுரமும் சூழ்ந்து தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் கூட இந்திரா காந்தி அம்மையார் தெளிவாக இருந்தார். அந்த நேரத்துல கூட ஒரு கண்டன அறிவிக்கை தெரிவிக்கிறார். என்ன சொல்றாங்கன்னா, டூ your own business, உங்களுடைய வேலையை மட்டும் நீங்க பாருங்க, எங்க நாட்டுடைய விவகாரத்துல தலையிடாதீங்கன்னு பகிரங்கமா கண்டனம் தெரிவிச்சாங்க. எப்படி 7வது கடற்படை நம்மளுடைய கடலோரத்துல நிக்குது தாக்குதலுக்கு ரெடியாக, அது மாதிரி நேரத்துல கூட நம்ம அஞ்சு நடுங்கல. ஆனா இன்னைக்கு என்னமோ இந்திரா காந்தியோடைய பேரையெல்லாம் மறந்து விட்டு நேரு செய்தார், அதை செய்தார், இதை செய்தார்னு சொல்லி
ஆமா, இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் நேரு தானே சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தானுங்கிற நாடு உருவானதே நேரு பண்ண தவறுனால தானே, இல்லைன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது இல்ல. இந்த பிரிவினையை உண்டாக்கி பிரச்சனையை உண்டாக்குனதே காங்கிரஸ் தான், நேரு தான் காரணம் அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் முற்றிலும் தவறான கருத்து. என்னன்னா, நேரு பின்புலமாக இருந்தார். அன்றைக்கு இருந்த வைஸ்ராய் எது மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தார்? அன்றைக்கு நேரு அன்றைக்கு முகமது அலி ஜின்னா இந்த நாட்டை ரெண்டாவது கேட்கும் போகும்போது அம்பேத்கர் இருந்த காலகட்டம், அந்த நேர காலகட்டங்கள்ல எல்லாருமே ஓரணியில் நின்று இந்த நாடு துண்டாகி விடக்கூடாது என்பதற்காக போராடினாங்க. ஆனா அந்த மதம் சார்ந்த அந்த நாடை பிரிப்பதன் காரணமாக நம்மளுடைய நாடு என்பது ஜனநாயக நாடு, மதத்தின் அடிப்படையில் அரசியல் இல்லை. ஆனால் அவர்கள் மதத்தின் அடிப்படையில் அரசியல் செய்ய ஆசைப்பட்டதன் காரணமாக நாம் அடிக்கடி சொன்னோம். என்ன சொன்னோம் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டு இந்த நாட்டை பிளவுபடுத்த வேணாம்னு சொன்னோம். ஆனா அவர்கள் அந்த தனிநாடு கோரிக்கை வச்சாங்க, அதை ஏத்துக்கிட்டு போனாங்க. ஆனா ஏற்ற பின்பாக முகமது அலி ஜின்னா வச்சுட்டு போன மாதிரி பாகிஸ்தான் கிடையாது. பாகிஸ்தான உலக அரங்குல மும்பை தாக்குதலின் பின்பாக உலக அரங்குல இந்த பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு, தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறதுன்னு தனிமைப்படுத்தினாங்க. 120 நாடுக்கு மத்தியில 120 நாடும் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது அப்படின்னு தனிமைப்படுத்துற அளவுக்கு அன்றைக்கு இருந்த மன்மோகன் சிங்கோட ஆட்சி இருந்தது. அன்றைக்கு பொறுப்பேற்றார்கள். உள்துறை அமைச்சர் சிவராஜ் பட்டேல் அவர்கள் அதுக்கு பொறுப்பேற்று தார்மீகமாக பதவி விலகினாங்க. மகாராஷ்டிராவுடைய சிஎம் பதவி விலகினாங்க. அன்னைக்கு அதோடைய official authority of security purpose அவரும் பதவி விலகினாங்க. இப்படி யாருமே பொறுப்பேற்காத நிலையில் இன்றைக்கு பாஜக இருக்கிறது. ஆனா காங்கிரஸ் உடைய வரலாற்று எடுத்து பாருங்க, காங்கிரஸ்ல எந்த தவறு நடந்தாலும் தார்மீக அடிப்படையில உடனடியாக பொறுப்பேற்பாங்க. இதுதான் வரலாறு.
இல்ல, இவங்க பதிலடி கொடுக்குறாங்கல்ல, ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவன் பதிலடி கொடுக்குறாங்கல்ல.
இல்ல நான் ஒரு என்ன பதிலடி கொடுக்குறாங்க?
உலகத்துல இருக்கிற
ஆபரேஷன் சிந்தூரை பத்தி கொஞ்சம் பேசுவோம். அதாவது ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம் அட்டாக் உங்களுக்கு நடந்தது.
மூளையாக இருந்தவங்களையும் கொன்னுட்டாங்க, பயங்கரவாதிகளையும் கொன்னுட்டாங்க.
தவறான கருத்து, தவறான கருத்து, தவறான கருத்து. ஒரு செகண்ட் சொல்றேன்.
இல்ல, மோடி அமித்ஷா தான் சொல்றாங்க.
இல்ல அமித்ஷா சொல்றதா சொல்றேன். அமித்ஷா அவர்களும் இங்க இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களும் ஜனநாயகத்தின் கோவில் என்று சொல்லப்படக்கூடிய நாடாளுமன்றத்துல பொய்யை பேசுவதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். சிறப்பு விவாத குழு நடைபெறுது. சிறப்பு விவாத குழுவின் நேரத்துல முதல் நாள் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாத பொருளாக்கப்படும் பட்சத்துல இந்திய ராணுவத்துறையின் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசும்போது முதல் முதல்ல இந்திய நாட்டு பிரதமர் தான் இது குறித்து அறிக்கையை தெரிவிச்சிருக்கோம். ஏன்னா மும்பை அட்டாக்கின் போது ஏன் மன்மோகன் சிங் பேசலன்னு சொல்றதுக்கு முன்பாக 24 மணி நேரத்துல நேரடியாக மும்பை போயிட்டார் எங்களுடைய முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். அப்படி நேரடியாக களத்துல போய் ஆய்வு செஞ்சு என்ன நடைபெற்றது என்பதை பஹல்காம்ல இறங்கி அவர் பார்க்கவே இல்லை. மாறாக யார் பார்த்தானா உள்துறை அமைச்சர் தான் பார்த்தார். அப்படி அதற்கு பின்பாக இன்றைக்கு கூட நாடாளுமன்றத்துல ஒரு பச்சை பொய்யை, அதுவும் வடிகட்டின பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா ஏப்ரல் 22ஆம் தேதி 26 கொலைகள் நடைபெறுகிறது பகல்காம் தாக்குதல்ல. அதற்கு பின்பாக மே 7ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூர் நடந்த செய்யும் நைட்டு 1:05 மணிக்கு சரியாக 1:33க்கு டிஜிஎம்ஓல இருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு கால் போகுது. என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய ராணுவ தளவாடங்களை நாங்க தாக்கவில்லை, there is no escalation, don't get அட்டென்ஷன்றாங்க. ஏங்க நம்மளுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், புல்வாமால 39 ராணுவ வீரர்களை கொண்டது இந்த பாகிஸ்தான். இதற்கு முன்பாக பதான்கோட்டுடைய தாக்குதல்ல இருந்து, உரி தாக்குதல்ல இருந்து தொடர்ந்து 2014ல இருந்து 2024 வரைக்கும் தொடர்ந்து தாக்குதலையே, ஒரு தீவிரவாத தாக்குதலையும் இந்திய நாட்டை அச்சுறுத்தும் வகையிலே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மேல உங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு கரிசரணை? ஏன் நீங்க பேக் வாங்குறீங்க எடுத்தோன்னே? ஏன் என்ன பிரச்சனை? ஏன் அமெரிக்கா தலையீடு கொடுக்குன்றதுக்காகவா? இல்ல அமெரிக்கா வந்து இதுல வந்து உங்களுக்கு பிரஷர், அதுக்கான பிரஷரை எஸ்கலேட் பண்ணுன்றதுக்காக? அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா கூட இதற்கு முன்பாக வாழ்ந்த சரித்திர நாயகர்கள் பல பேர் இந்திரா காந்தியில இருந்து ஏன் கார்கில் போர்ல வாஜ்பாய் எப்படி கையாண்டாருன்றது உங்களுடைய அரசுல தெரியாதா? அப்ப எந்த அளவுக்கு இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் டொனால்ட் ட்ரம்பை கண்டு அஞ்சுகிறார் என்பதை பாருங்க. நாங்க இங்க ஒரு எடுத்துக்காட்டாவே சொல்றேனே, 1:05க்கு நடைபெறுகிறது இந்த சம்பவம். 1:35 கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, எங்க நாங்க வேற எங்கேயும் அடிக்கல, நேரடியாக உங்களுடைய அந்த தீவிரவாத முகாம்ல மட்டும்தான் அடிக்கிறோம். ஏன் நம்ம ராணுவ வீரர்களுடைய தாக்குதலுக்கு உள்ளாக்குனாங்களே, ஏன் பதான்கோட் விமான தாக்குதல் உள்ளாக்குனாங்களே? இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஒரு கருத்து எடுத்து விட்டார். 2016 செப்டம்பர் 26 அன்றைக்கு என்ன சொன்னார் அப்படின்னு நேத்து கூட அந்த பொருள் விவாதமாச்சு. த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி, சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ஒரு குறித்து விவாத பொருளாக்கினார். உங்களுக்கு தெரியுமா என்னன்று தெரியல தோழர், நான் அதை திருப்பி நினைவூட்ட விரும்புகிறேன். உரி தாக்குதலுக்கு பின்பாக செப்டம்பர் 26, 2016 அன்றைக்கு இதே இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை குறித்து, சிந்து நதி ஒப்பந்தத்தை குறித்து இந்திய நாட்டு பிரதமர் என்ன சொல்றாருன்னா, blood and water cannot flow in the single way, ரத்தமும் தண்ணீரும் ஒரே வழியாக செல்லக்கூடாது, இதை உடனே நிறுத்தியாக வேண்டும் என்று 2016லயே அந்த உரி தாக்குதலின் போதே சொன்னாரு. ஆனா என்னைக்கு நிப்பாட்டினாங்க? 2025ல. அதுவும் இந்த தாக்குதலுக்கு பின்பாக. அப்ப அதுக்கு பின்பாக நடந்த புல்வாமா தாக்குதல் நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாரு இந்த பிரதமர்? சிந்து நதி ஒப்பந்தத்தை குறித்து விவாத பொருளாக்குறாருல. அப்ப ஒவ்வொரு நேர காலகட்டங்கள்லயும் இவர்களுக்கு தேவை போல. இன்னும் சொல்ல போனா இன்னொரு வடிகட்டின பொய்ய சொல்றாரு. என்ன சொல்றாங்கன்னா, ஏர்கிராப்ட் லாஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் கேட்கிறாரு. அது என்ன கேள்வி அடிப்படையில் கேட்கிறாங்க அப்படின்னா, கேப்டன் சிவகுமார் அவர்கள் சொல்றார், there is some aircraft லாசஸ்ன்றாரு. அதை தாண்டி இந்தியன் சீஃப் டிஃபென்ஸ் ஜெனரல் அனில் சௌகான் அவர்கள் சொல்றாரு, there is some jet losses is there அப்படின்னு சொல்றாரு. ஆனா பர்டிகுலரா சொல்ல விரும்பல, ஒரு செமினார் கிளாஸ்ல சொல்றாரு. இதெல்லாம் நம்மளுடைய இந்தியன் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து இன்னைக்கு வரைக்கும் விசாரணை நடத்தல, ஏன் இப்படி சொன்னீங்கன்னு தவறுன்னு அந்த அதிகாரியே சொல்ல வைக்கல, எந்த வகையான பதிலும் அதுக்கு அளிக்கல. மாறாக அப்படி ஆகவில்லை, அப்படி ஆகல, மதத்தை கண்டுதான் கேட்டாங்க. முதல்ல இந்த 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 ஆபரேஷன் சிந்தூரை ராஜ்நாத் சிங் எடுத்து போன வகை இருக்குல்ல, அது எப்படி சொன்னாங்கன்னா, மதத்தை கேட்டு கேட்டு கொன்றார்கள், மதம் என்னவென்று கேட்டு கொன்றார்கள் அப்படின்னாங்க. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், அங்க இருக்கக்கூடிய குதிரை பிரயாணி ஆதில் ஷாவை ஏன் அவர்கள் மதத்தை கேட்டோன்னே நீ இஸ்லாமியர்னு விடுவித்திருக்க வேண்டியதானே? அங்க இருக்க தீவிரவாதி ஏன் கொண்டா? அப்ப தீவிரவாதிக்கு இருக்கக்கூடிய எண்ணம் அங்க யார் தடுத்தாலும் கொல்லுவான், அதுக்கு அவன் வச்சிருக்க டூல் மதமா வேணா இருந்துட்டு போட்டோம். அதை ஏன் இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கையில் எடுக்கிறீங்க? இதைத்தான் நாங்க கேள்வியா கேட்கிறோம். நேத்து கூட எங்களுடைய பிரியங்கா காந்தி அவர்கள் பேசும்போது 26 இந்தியர்கள் செத்தாங்கன்னு சொன்னாங்க. அப்ப சொல்லும் போது உடனே பார்லிமெண்ட்ல இல்ல ஹிந்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே மாறாக இல்ல இந்தியர்கள் சொன்னாங்க. இதுதான் காங்கிரஸ், இதுதான் சமத்துவ காங்கிரஸ், இதுதான் சமூக நீதி பேசக்கூடிய காங்கிரஸ். இதைத்தான் எங்களுடைய தலைவர்கள் போதிக்கிறார்கள். மாறாக பாஜகவினர் எதை போதிக்கிறாங்க? இங்க நினைவேந்தல் நடத்தும் போது சக இந்துக்களுக்குன்னு பேனர் பிடிச்சாங்க இங்க இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்கள். அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் மதத்தை அடிப்படையாக வைத்து அரசியல் செய்வது, அதன் கீழே தாங்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. சரி, ஒருவேளை இந்திய நாட்டு பிரதமருக்கு அவ்வளவு அச்சம் இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் 29 முறை நான் தான் இந்த போரை நிப்பாட்டினேன், நான் தான் இந்த போரை நிப்பாட்டினேன்னு சொல்றாருல, அப்படி உண்மை இல்லை, நாங்களும் நம்பலங்க. அது உண்மை இல்லைன்னு பகிரங்கமா பாராளுமன்றத்துல சொல்ல வேண்டியதானே? அது பகிரங்கமா பாராளுமன்றத்துல சொல்லாமல இல்லைங்க, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பொய்யர், அவர் ஒரு பொய்வாதி, பொய்யை சொல்கிறார், அவர் வந்து போரை நிப்பாற்றவில்லை, நாங்கள் தான் போரை நிப்பாட்டினோம் என்று சொல்ல வேண்டியதானே? அந்த தெம்பும் திராணியும் இருக்கான்னா எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் கேட்கிறார். அப்ப அது குறித்து உங்களுக்கு வாய் திறக்க முடிச்சா? இதை விட ஒரு கொடுமையான விஷயத்தையும் சொல்ல விரும்புறேன். இந்த நீங்க கேட்டீங்களா ஒரு கேள்வி என்னன்னா, இந்த தாக்குதலுக்குள்ளானவர்கள் எல்லாத்தையும் கைது செஞ்சுட்டாங்கன்ட்டு. இந்த தாக்குதலுக்கு பின்புலமாக இருந்தது பாகிஸ்தானுடைய army chief general Asim Munir அவர்கள். அவரு என்ன பண்றாருன்னா, ரீசெண்டா அமெரிக்கா போகிறார். அமெரிக்கா போகும்போது அங்க இருக்கக்கூடிய US defence general Michael Kurilla அவர்கள் சொல்றாரு, he is a phenomenal பார்ட்னர்ன்றாரு, எங்களுடைய சித்தாந்த நட்புவாதின்றாரு. யார? பாகிஸ்தான் நாட. இது குறித்து இந்திய நாட்டு பிரதமரோ உள்துறை அமைச்சரோ இல்ல இந்திய ராணுவத்துறை அமைச்சரோ ஒரு கண்டனத்தை தெரிவித்திருப்பார்களா? இல்லையே. சரி, அதை விட்டுருங்க. அசீம் முனீரை கூப்பிட்டு டொனால்ட் ட்ரம்ப் இரவு விருந்து வைக்கிறார். இது குறித்து ஒரு வார்த்தை கண்டன அறிவிக்கை தெரிவித்தாரா? ஏன் தெரிவிக்க மாட்டாரு? அப்ப அந்த அளவுக்கு பயமா? ஏன் உள்துறை அமைச்சர் கூட சொல்லாம்ல?
பாஜகவுல ஒரு எம்பியாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அசீம் முனீரை கூப்பிட்டு இரவு விருந்து கொடுத்தது தப்பு, இது முழுக்க முழுக்க தவறான செயல் அப்படின்னு ஒரு கண்டன அறிவிக்கை கேட்டா என்ன சொல்லுவாங்க? தேசபக்தின்னு. எங்க தேசபக்தி? உண்மையில் உங்களுக்கு தேசபக்தி இருக்குமே ஆனால் நீங்கள் டொனால்ட் ட்ரம்பையும் அங்க இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஸ்டாஃபுகளையும் கண்டிச்சிருக்கணும். கண்டிச்சிருந்தீங்கன்னா உண்மையான உங்களுக்கு தேசபக்தி என்று சொல்லலாம். இதை விட இன்னும் கொடுமையாக சொல்ல போனால் சுபம் திவேதி, அங்க 26 பேர் இருந்தாங்கல்ல, அந்த சுபம் திவேதியோடைய மனைவி சொல்கிறார், இன்றைக்கு பேட்டி அளித்திருக்கிறார், காணொலிகள்ல வருது, போய் பாருங்க தோழர். அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு மனது புண்படுகிறது, எங்கள் மனது கனத்த இதயத்தோடு சொல்கிறேன், இந்திய நாட்டு பிரதமர் எங்களுடைய கணவருடைய பேரை வாய் திறந்து கூட சொல்லவில்லை. மாறாக ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ சொல்கிறார், பேரை ஒவ்வொருத்தரையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. வினய் கர்னல் அவர்கள் வீட்டுக்கு போனேன், அவருடைய தகப்பனாரிடம் பேசினேன், அவ்வளவு தூரம் அவங்களுடைய கவலையை சொன்னார்கள் என்று ராகுல் காந்தி பேசும்போது தெரிகிறது. களத்தில் யார் நிற்கிறார் என்றால் ராகுல் காந்தி நிற்கிறார். 22 குடும்பத்தை இந்த பகல்காம் தாக்குதல்ல உயிரிழந்தவங்களுடைய 22 குடும்பத்தையும் தத்தெடுத்திருக்கிறார் ராகுல் காந்தி. இது செய்ய வேண்டியது பாரத பிரதமர். செய்தாரா என்று கேட்டால் செய்யவில்லை. மாறாக பழி சுமத்துகிறார், இறந்தவர்களை பற்றி பேசி அரசியலை புண்படுத்துகிறார். இன்னும் சொல்ல போனால் ராணுவத்துறையும் ராணுவத்தையும் கொச்சைப்படுத்துகிறார். அதுதான் உண்மை. நீங்க முப்படைகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். பகல்காம் உடைய இடத்துல ராணுவம் இருக்கு, ராணுவத்தை தாண்டி சிஆர்பிஎஃப் வீரர்கள் இருக்காங்க, அதை தாண்டி அங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் இருக்கு. நீங்க உடனே கேட்கலாம், ஃபரூக் அப்துல்லாவுடைய மகன் உமர் அப்துல்லா உங்களுடைய கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. அப்போ அன்றைக்கு விவாத பொருள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க போலீஸோடைய செயலிழப்புன்ட்டு. அங்க உளவுத்துறை என்னாச்சுன்ற கேள்விக்கு இன்னும் பதில் வரல. நீங்க எப்பொழுதுமே பாருங்க தோழர், காங்கிரஸ் உடைய பீரியட்ல ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டாலும் அந்த துறை அமைச்சர் பதவி விலகுவார். ஆனா பாஜகவுல வினாத்தாள் கசிவு ஏற்பட்டா அங்க இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பேற்க மாட்டார். ஓகேவா? ரயில்வே விபத்து ஏற்பட்டால் ரயில்வே துறை அமைச்சர் பொறுப்பேற்க மாட்டார். உளவுத்துறையில செயலிழப்பு ஏற்பட்டால் உளவுத்துறையுடைய உள்துறைக்கு இலாக்கா வைத்திருக்க உள்துறை அமைச்சர் பதவி விலக மாட்டார். இன்னும் சொல்ல போனால் ராணுவத்துறையில் ஏதாவது குளறுபாடுகள் ஏற்பட்டால் அது குறித்து ராணுவத்துறை அமைச்சர் பதிலளிக்க மாட்டார், அவர் பதவி விலக மாட்டார். இதுதான் பாஜகவின் சித்தாந்தம். இதுக்கு யாருமே தார்மீக பொறுப்பேற்கவே மாட்டாங்க, எந்த தலைவர்களும் பொறுப்பேற்க மாட்டாங்க. மாறாக நேருவின் குடும்பத்தை மட்டுமே குறை சாட்டி சொல்லுவாங்க. அதற்கு பின்பாக 6 ஆண்டு கால ஆட்சி, பொன்கால ஆட்சி என்று சொல்லக்கூடிய வாஜ்பாய் பத்தியும் சொல்லுவதில்லை. 2014க்கு பின்பாக 2025 வரைக்கும் 11 ஆண்டு கால ஆட்சி செய்து கொண்டிருக்க பாஜகவுடைய இந்திய நாட்டு 56 இன்ச் மார்பகம் கொண்ட இந்திய நாட்டு பிரதமர்னு பறைசாற்றுறாங்க, அவரும் பேச மாட்டார். அப்ப எங்களுடைய கேள்வி இங்கிருந்து என்ன சொல்றாங்க, ரஷ்யா உக்ரைன் போற நம்ம நாட்டுடைய இந்திய நாட்டு பிரதமர் ஒரு நிப்பாட்டிட்டான்றாங்க. எங்க உள்நாட்டு போருடைய விவகாரத்துல இன்னொரு தலைவர் அமெரிக்க அதிபர் வந்து சொல்றாரு என்னட்டு, ஏங்க நான் நிப்பாட்டினேன், 2 பேரும் நியூக்ளியர் வச்சிருந்தாங்க, அதை நான் நிப்பாட்டினேன்ட்டு ஒரு முறை சொல்லல, 29 முறை சொல்லியும் கூட இந்திய நாட்டு பிரதமர் வாய் திறக்கவில்லை என்றார். இந்திய குடிமக்களை அவமதிக்கிறார், இந்திய ராணுவத்துறையை அவமதிக்கிறார். இதுதான் நாங்க சொல்றோம். அதே மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர் விவகாரம் பேசிட்டு வந்தோம்ல, ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து ஒரு யூனியன் பிரதேசம். அங்க இருக்கக்கூடிய போலீஸ் என்பது கவர்னர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, லெப்டினன்ட் ஜெனரல் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. கவர்னர் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறாரு? மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய முப்படைக்கும் பதிலளிக்க வேண்டியது, பொறுப்பேற்க வேண்டியது இதே மத்திய அரசு. மத்திய அரசு இதற்கு பொறுப்பேற்கவில்லை. மாறாக இன்றைக்கு ஆபரேஷன் சிந்தூர்ல 1 மணி நேரம் 42 நிமிஷம் பேசினாருங்க. அதுல 15 முறை நேருடைய பேர் சொல்லியிருக்கிறார் இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள். ஒரு முறை கூட ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு, எங்க டொனால்ட் ட்ரம்ப் பொய் சொல்றாருன்னா சொல்லுங்க, 29 முறை அவர் சொல்றாருல நிப்பாட்டாருன்னு, பொய் சொல்றான்னு சொல்லுங்கன்னு தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. அவ்வளவு பயம். ஏன் பயப்படுறாரு அந்த அளவுக்கு? ஏன் தொண்டை காயிற அளவுக்கு அவ்வளவு பயமா? இந்திய மக்களுக்கு இருக்க வேகம் இருக்க வேண்டாமா? இதுதான் காங்கிரஸ் கட்சி கேட்கிறோம், இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய தலைவர்கள்.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.